அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹவுஸ்ஃபுல்லாக நிறைவாக ஒரு சீட்டு கூட காலி இல்லாமல் ப்ரெஸ்ஸாங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. A very well organised pressmeet. நிக்கில்னா, thank you so much. ஒருத்தர் ஜெயிக்கணும்னு துணிஞ்சு இறங்கிட்டீங்கன்னா உலகம் முழுசாக அவர் கூட இருக்குங்கிறதுக்கு பெரிய உதாரணம் accused படம். இதுக்கு காரணம் AL udhaya சார். அவர் இந்த படத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கிறது ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். அவர் கூட ரைட் லெஃப்ட்னு பன்னீர் சார், சிவா சார், சேது பிரதர் எல்லாரும் எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்க்கும்போது அதுவும் அதை விட சந்தோஷமா இருந்துச்சு. இந்த படத்தில் வந்த டெக்னீஷியன்ஸ்ல இருந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லாரும் ஒரு ஃபேமிலியா ஒன்றா இருந்திருக்கிறோம். இந்த படத்துக்கு ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க முன்னாடி நிற்கிற இந்த டைம் வரைக்கும் எல்லாமே கடவுள் புண்ணியத்துல கடவுள் பிளெஸ்ஸிங்ஸ்ல எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் Danny bro God bless you, God bless யூன்னு சொல்லி கூடவே இருக்கிறாங்க. என்னோட அதர் பிரதர் ஃப்ரம் பெங்களூர், அவரும் அவ்வளோ பவர்ஃபுல்லான எனர்ஜி கொடுத்து எதை சின்ன விஷயம் இருந்தால் கூட அப்பா வண்டி எடுத்துட்டு கிளம்பி வந்துடுவாங்க. எல்லாமே எங்களுக்காக தான் வரோம். நாங்கள் எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக என்ன சொல்றது அவ்வளோ ஒத்துமையாக உழைச்சி வெளியில வந்திருக்கிற படம் accused. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். பிரபு சார் கூட ஃபர்ஸ்ட் நாளில் ஒருத்தர் ஃபோனில் கதை சொல்லும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்த ஒரு கண்டென்ட். ஒரு கதை மட்டும் இல்லாமல் என்னோட ரோல் மட்டும் இல்லாமல் udhaya சார் பண்ணுற கேரக்டர், மலரோட கேரக்டர், yogibabu சார் பண்ணுற கேரக்டர், அதே மாதிரி டெக்னீஷியன்ஸாக பேசும்போது படம் ரொம்ப பெருசாக எனக்கு தெரிஞ்சிருச்சு. K L Praveen sir editor, stunt Silva master, actor yogibabu, நிறைய நல்ல ஆக்டர்ஸ், நிறைய பெரிய டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார், ஜிவி பிரகாஷ் அப்படின்னு எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரியிலேயே நிறைந்து இருக்கிற எல்லா ஆட்களும் இருக்கிறாங்க. இதை விட ஒரு ஆக்டருக்கு என்ன வேணும்? அதே மாதிரி அதுவும் எனக்கு அஞ்சாதே படம் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு, கோ பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு. அதே பாசிட்டிவ் எனர்ஜி இந்த படம் பண்ணும்போது எனக்கு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய வெற்றியாக மாறுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் எல்லாரும் இது படம் இந்த படம் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி அவரோட இதை வந்து சொல்ல தேவையில்லை, because அவரெல்லாம் என்னோடது. நீங்களும் நான் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நிறைய நான் அஞ்சாவது படத்துலேருந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். இப்போ புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை கொண்டு போய் வேற லெவலில் ரீச் கொடுக்க வேண்டியது உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ அது நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you so much.
கலருக்கு ஏற்ற மாதிரி மலர் நிறைய வச்சிருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் accused ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு Udhaya sir and director Prabhu Srinivas sir, producer Panneer sir, Thangavel sir, ரொம்ப ரொம்ப நன்றி.
நைட்டு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணீங்களா?
No, just now. இந்த இந்த படம் ஃபுல்லி ஃபேமிலி என்டர்டெய்னர் இருக்கு. இந்த படத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரி இருக்கு and songs very beautifully done by created by Naren Balakumar sir and fight uh, fight Silva stunt Silva master, very beautifully done by him, and uh, it, it has a very beautiful story. அப்புறம் காமெடி இருக்கு. Yogibabu sir has done an amazing work, so it's a family entertainer. And உங்களை எல்லாரும் தியேட்டர் போயிட்டு movie watch. <laughs> I request you to watch the movie in theatres. And ரொம்ப special moment, and uh, I, I should address this. It's a very special thing to work with uh, such beautiful and amazing stars like Ajmal sir, Udhaya sir, and uh, uh, Prabhakar sir, Danny sir, everyone. Um, a special nandri to P R O Nikhil sir for promoting our movie so beautifully. And uh, Shiva sir, thank you so much. Without you, this wouldn't have been possible. He is the main pillar of our movie. <laughs> And everyone, thank you so much. And uh, Marat sir, <laughs> thank you so much for making me look so beautiful on screen. So everyone, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
பார்த்து ஃபேமிலியாக கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம்னு நினைக்கிறேன், மூன்றரை வருஷம் கேப்பு. உத்தரவு உத்தரவு மகாராஜால இதே பிரசாத்தில் நம்ம பிரபு சாரோட பார்த்தோம். மணிகண்டன் பிரதர் இருக்காங்க, எல்லாருமே எல்லாருமே இருக்கிறாங்க, தேவராஜ் சார்லாம் எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக இங்கே இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இன்றைக்கி நான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வெற்றியோ தோல்வியோ சஸ்டெயின் பண்ணி சர்வைவல் ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். ஏன்னா என்னுடைய குடும்பம் வந்து எப்பயுமே இருப்பாங்க, குடும்பத்தை விட கூட நான் சொல்லுவேன் என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் எனக்கு அதிக சப்போர்ட்டு. சித்ராமணி அண்ணெல்லாம் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருநெல்வேலி படத்துக்கு முன்னாடி என்னை முத முதல்ல ஃபோட்டோ ஷூட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணி பண்ணவர் சித்ராமணி அண்ணன். இன்றைக்கி அவர் அங்கே இருக்கிறாரு இருபத்தஞ்சு வருஷத்துல. அதே மாதிரி அவரும் எங்கே இருக்கிறாரு, அதே மாதிரி நம்மளும் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ thank you. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மேடை எனக்கு ரொம்ப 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 எல்லாத்தையும் விட இந்த மேடை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மேடை. இதுதான் இந்த மேடை தான். ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளவோ ஸ்ட்ரகிள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ அவமானங்கள் எல்லாம் சந்திச்சு சந்திச்சு அடிபட்டு அடிபட்டு தான் வந்தேன், வந்துட்டு இருக்கிறேன். இன்னமும் சினிமாவை ஓவராக அதிகமாக நேசித்ததுனால அதை அதற்கு அதுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மூன்றரை வருஷம் கேப்பில், அந்த ஒரு மூன்றரை வருஷம் நான் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி நிறையா நிறைய டிப்ரெஷனில் இருந்தேன். ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துல வந்து நான் எழுந்திரிச்சு வந்து எங்கள் அம்மாவை கூட நான் இழந்தேன் அந்த டைமில். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இல்லை, நம்ம வந்து சினிமா அந்த கேரியரில் கண்டிப்பாக இந்த இடத்த விடக்கூடாது, திருப்பி ஜெயிச்சே ஆகணும், இன்றைக்கி நம்ம ஒரு புதுமுகமாக இறங்கி ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கதை கேட்டேன். அந்த கதை தான் accused. அந்த கதை தான் accused. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் கேப்பில் இந்த இவ்வளோ வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு கண்டென்ட், இன்னைக்கு tamil cinema வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம். அந்த கண்டென்ட் வந்து நல்லா இருந்ததுன்னா இன்னைக்கு tamil cinema வில் வந்து எல்லாருமே டெஃபினட்டாக அதை எங்கி இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ரசிகனாக, ஒரு ஆடியன்ஸாக எந்த படம் வந்தாலும் தேட்டரில் போய் படம் பார்க்குற ஒரு ரசிகன் நான். அப்படி பார்க்கும்போது அந்த படத்தில் என்ன இருக்குது, என்ன என்ன ஆடியன்ஸ் ஏன் லைக் பண்ணல அப்படின்னு தான் நான் கதை கதை கேட்பேன். கதை கேட்குற நிலைமையில் அப்படி தான் இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் வந்து கதை கேட்குறேன் அப்படின்னோடனே எனக்கு வந்து டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் வந்து ஒரு கதையை சொன்னார். அந்த கதை அவர் சொன்ன மாதிரி அவர் பெங்களூர் கன்னடா படத்தை ரீமேக் சொன்னார். வேண்டாம் சார், நல்ல கண்டென்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை வச்சு பண்ணும்போது ஒரு மீடியம் பட்ஜெட்டில் தான் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு பெரிய பட்ஜெட்டாக, accused வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டாக இருக்குது. ஆஹா, இது என்னடா பெரிய பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னும் போது கதை அதை டிமாண்ட் பண்ணுது. அதனால என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் வந்து இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்ததுனால தான் இதை பண்ண முடிஞ்சுது. நான் ப்ரொடியூசர்ஸை பற்றி தனித்தனியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த accused படத்தில் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் டேரக்டர், அவரை பற்றி நான் ஃபஸ்ட் சொல்கிறேன். ஏன்னா பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் வந்து நான் பார்க்கும்போது இந்த கதை சொல்லும் போது அவர் வந்து என்ன ஸ்கிரிப்டில் அந்த பவுன் ஸ்கிரிப்டில் கொடுத்தாரோ அது அப்படியே டிட்டோவாக படமாக இருக்குது இன்னைக்கு. அது என்றைக்குமே வந்து ஒரு பவுன் ஸ்கிரிப்டில் இருக்கிறத வந்து எல்லாம் மாற்றுவாங்க இல்லை. அவர் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிச்சயமாக வந்து ரொம்ப கிளாரிட்டி. நான் சொல்கிறேன், tamil cinema வில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சாருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வந்து ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ப்ரொடியூசர் டேரக்டர். ஸோ ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்கிறவங்களும் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு கிளாரிட்டியாக இருக்கிறது அது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேரக்டராக பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிறைய சண்டைலாம் போட்டிருக்கோம், அது வேறு விஷயம். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி, அந்த என்னதான் இருந்தாலும் கண்டென்ட் அவர் தானே, அந்த கண்டென்ட்டுக்கு கரெக்டான ஒரு படமாக வந்து எனக்கு வந்து accused இந்த எங்கள் டீமுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது வெற்றி தோல்வின்றது நம்ம படம் நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குற அந்த நாள் தான் எனக்கு மிகப்பெரிய நாள்.
அந்த நாள் இருக்குல்ல, நீங்களாம் பார்க்குற நாள் தான் எனக்கு ரொம்ப டென்ஷனான ஒரு நாள். அதுதான் எனக்கு முக்கியம். ஏன்னா நீங்க பார்த்து சொன்னீங்கனாலே மக்கள் பார்த்து ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். நீங்க பார்த்து சொல்லிட்டீங்கனாலே எனக்கு கன்ஃபார்ம் சொல்லிட்டீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பேன். எங் நீங்க வந்து மக்கள்கிட்ட போறதுக்கு முன்னாடி எங்களுடைய குடும்பம் பத்திரிகை மீடியா நண்பர்கள்ட்ட காமிங்க. காமிக்கும் போது அவங்க என்ன ரியாக்ஷன் என்ன சொல்றாங்களோ அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. அவங்க சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றிட்டு தான் ஆகணும், அது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து பத்திரிகை மீடியா வந்து ஒரு படத்தை வந்து விமர்சனம்ன்ற ஆஹ் இதுல வந்து விமர்சனம் வந்து கண்டிப்பா தேவை. ஆடியன்ஸ்க்கு விமர்சனம் வந்து இங்க நீங்க மூணு நாள் தேட்டர்ல பண்ணலன்னா கூட கண்டிப்பா வந்து எங்கேயா இருந்தாலும் அந்த படம் பார்த்துட்டு விமர்சனம் வரதான் செய்யும். ஸோ அதனால விமர்சனம் வந்து கண்டிப்பா ஒரு படத்துக்கு தேவை. அது வந்து ஒரு ஆரோக்கியமா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், எங்களை வந்து திருத்திக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. குறிப்பா இந்த படத்துல நான் வந்து இது கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப ஏன்னா ஆடியோ லான்ச்சில் நான் பேசும்போது எனக்கு டைம் இல்லை. நான் வந்து இந்த படத்தினுடைய எனக்கு ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுமே என்னுடைய ஃபேமிலி மாதிரி தான். அண்டு நான் ஃபர்ஸ்ட் ஆர்டராக வந்துடுறேன். படத்தோட எடிட்டர் வந்து K L Praveen sir. K L Praveen sir வந்து எவ்வளோ பெரிய எடிட்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ பெரிய அஜ் நான் ஹீரோன்னு மட்டும் சொல்லிக்க நான் விரும்பல. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு டபுள் ஹீரோ, அப்புறம் அஜ yogibabu சாரும் ஒரு ஹீரோ தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் தான் இந்த படம். ajmal வந்து ஃபர்ஸ்ட் நான் என்னமோ நினைச்சேன் அஜ்மலை, என்ன ajmal இப்படி இருக்க டவுட் கேட்டுருக்கிறாரு, அது பண்றாரு பண்றாரு. ஆனா அவன் மாதிரி ஒரு குழந்தை மனசு யாருக்குமே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிகேஷன், அந்த பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு மீட்ரு சொன்ன மாதிரி யாரோ சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸான ஒரு மீட்ரு வந்து ajmal கொடுத்திருந்தாரு. ஆஹ் எனக்கு திருப்பி திருப்பி இந்த படத்துல வந்து ajmal கூட அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும்னு ஆசையா இருக்கு பிரதர். Love you. ஏன்னா ajmal வந்து சீரியஸ்லி சொல்றேன், ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவாரு. ஏன்னா அவ்வளோ நேசிக்கிறாரு. எப்படி என்னமா நாளா நேசிக்கிறேனோ அதே மாதிரி tamil cinema அவ்வளோ நேசிக்கிறாரு. அவ்வளோ தூரம் டெடிக்கேட்டடா என் கூட வந்து நாங்கள் கிட்டத்தட்ட படம் ஒன்றாம் தேதி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு போன வாரத்துல இருந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா இடத்துக்கும் கூட நாங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கோம். சில சில ஆர்டிஸ்ட் எல்லாமே ஒன்று ரெண்டுக்கு வருவாங்க, ஒன்று போவாங்க வருவாங்க. ஆனால் இவர் வந்து இல்லை இல்லை ப்ரோ, இந்த படம் நல்லா வந்திருக்கு, நம்ம நிற்கிறோம்னு சொல்லி எனக்கு தோளா இருக்கிற ஒரு நண்பன் என் brother Ajmal. Love you. And இந்த படத்துல நிறையா ஹீரோயின்ஸ் பார்க்கல. ஆக்சுவலி சார் சொன்ன மாதிரி பார்க்கல, ரெண்டு மூணு பேர் தான் பார்த்தோம். பார்த்தோன்னே தமிழ்லையும் இங்கே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் வந்து தமிழில் நாங்கள் ஃபஸ்ட்டு தமிழ்லையும் பார்த்தோம், செலக்ட் பண்ணோம். ஆனால் இந்த கதைக்கு jhanvika வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப பிலீவ் பண்ணேன். ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த ஒரு ஆடிஷனில் பண்ணாங்க, அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்படி பண்ணும்போது she is very very cooperative. And ஒரு ஹீரோயினி வந்து எந்த விதமான பந்தாவும் இல்லாமல் எனக்கு இந்த ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும், எனக்கு இந்த ஃபுட்டு தான் வேணும், அதுதான் வேணும்னு இல்லாமல் ஒரு டவுன் டு the எர்த்தா நம்ம கூட வந்து ட்ராவல் ஆகி இந்த படத்துக்கு வந்து என்னதான் இருந்தாலும் இது இதை இவங்களுமே வந்து இந்த படத்துடைய ஒரு ப்ரொடியூசர் மாதிரி ஒரு கிடைக்கிற ஒரு ஹீரோயினி tamil cinema ல இவங்களெல்லாம் டெஃபினட்டாக யூஸ் பண்ணுங்க. jhanvikaக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கு. அவங்க டெஃபினட்டாக இந்த tamil cinema வந்து இது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஓரியன்டாக ஒரு ஆர்டிஸ்ட்டை, டெடிக்கேட்டடாக ஒரு ஆர்டிஸ்ட்டை கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. டெஃபினட்டாக jhanvika, you have a great bright future. Thank you and all.